முதல்ல அது ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, யாரை வேணாலும் முட்டும். நீண்ட காலமாகவே அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்கு. அப்போ அஜித் படமும் surya படமும் ஒரே நாளில் திரைக்கு வருவதுங்கிறது சங்கங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இது வரைக்கும் அந்த படத்தில் இருந்த சில மைனஸ் எல்லாம் அந்த ட்ரைலர் வந்து
அண்ட் அதே மாதிரி விஜய் சேதுபதி சாரோட மகனுடைய முதல் படமோட ட்ரெய்லர் எல்லாமே ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபீனிக்ஸ் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் அவரோட அந்த ப்ரெஸ் மீட்லேயுமே நிறைய கேள்விகள் அண்ட் அவர் நிறைய திமிரா பேசினாருன்னு கூட அவருக்கு நிறைய ஹேட்ரேட்ஸ் பரவிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றின கருத்து என்ன சார் உங்களுக்கு? அவர் எப்படி இதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ண முடியுமா? ஏன்னா இந்த சின்ன வயசுல இவ்வளோ விஷயங்கள் ஃபேஸ் பண்ணிட்டும் இருக்காரு. அண்ட் அவர்கிட்ட ஒரு கேள்வியும் கேட்டாங்க, நீங்களும் surya, ஆல்ரெடி ஒரு surya ஒரு பெரிய பிரபலம் இருக்காரு, இது இதை நாங்கள் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நீங்கள் காட்ட போறீங்கன்ற கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து?
முதல்ல அது ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, யாரை வேணாலும் முட்டும்னு எடுத்துக்கவே கூடாது.
ம்
அது ஒரு கண்ணுக்குட்டி, அவ்வளோதான். அதுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஏன்னா அந்த ஏஜ் அவர் கஷ்டத்தை பார்க்காம வளர்ந்தவர்.
ம்
அவங்க அப்பா இவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பெரிய ஆள் ஆகிட்டார். அப்போ பிறக்கும்போதே வந்து அப்படியே ஒரு செல்வ செழிப்பில் பிறந்து எல்லாத்தையும் அப்படி பார்த்தவருக்கு எப்படி பேசணுங்கிற பக்குவம் இல்லை. அதனால தான் அப்படி பேசுகிறாரு.
கண்டிப்பா.
அதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் சோசியல் மீடியாவில் தொடர்ந்து பார்க்குறேன், பல பேர் வந்து அந்த பையனை பயங்கரமாக ஃபயர் பண்ணுறாங்க. அது அது அவ்வளோ அவசியம் இல்லைன்னு நான் பார்க்குறேன்.
எக்ஸாக்ட்லி.
ஏன்னா அந்த பையனுடைய மெச்சூரிட்டி அவ்வளோதான். காலப்போக்கில் நிச்சயமாக அவர் வந்து உணர்ந்துப்பார். அவர் விஜய் சேதுபதி எப்படி தத்துவார்த்தமாக பேசுகிறாரோ அதை விட அதிகமாக பேசுவதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பா.
எல்லாத்தையுமே இந்த காலம்தான் கற்றுக் கொடுக்கும். ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைந்தாலும் சரி, தோல்வி அடைஞ்சாலும் சரி, அவருக்கான பக்குவத்தை அந்தந்த வயது தான் சொல்லிக் கொடுக்கும். நிச்சயமாக அவர் வந்துடுவார்.
ம்
இவ்வளவு அந்த படம் வர்றதுக்குள்ளேயே அவரை பற்றி இவ்வளவு பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த படத்தில் அவர் அப்பா வேறு நான் வேறெல்லாம் சொன்னதை ஒரு பக்கம் பெருசாக ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்புறம் surya, அவர் ஏற்கனவே ஒரு surya இருக்கார், இன்னொரு surya வரும்பொழுது ஒரு பெயர் குழப்பம் நிச்சயமாக வரும்.
ம் கண்டிப்பா.
இப்போ சூரிக்கும் சூர்யாவுக்குமே குழப்பம் வருது.
ஆமா.
நாங்களே valaipechuல வந்து soori நடிக்கிற ஒரு படத்தை surya நடிக்கிறாருன்னு சொல்லிட்டோம்.
ஓகே.
அது அது என்னென்னா அந்த பெயர் மயக்கம் ஒன்று வரும்.
ம் ம் ஆமா
ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்ணுறோம். ஸோ அதை வந்து அவராக புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணலாம், அல்லது surya சேதுபதினு கூட அவர் வச்சுக்கலாம். ஸோ அது வந்து அது பண்ணணும் அவர்.
ஆமா. கண்டிப்பா.
பட் எல்லாமே இந்த படம் வந்த பிறகு அவர் மெல்ல மெல்ல சரி பண்ணிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே. அண்ட் அதை தாண்டி இப்போ மீடியாவில் நார்மல் லைஃப்லேயே இப்போ டிவோர்ஸ்ன்றது வந்து ஒரு நார்மல் விஷயமா மாறிட்டு இருக்கு சார். அது வந்து சாபமா என்னன்னு தெரியல நமக்கு. அது மாறிட்டு இருக்குன்ற பட்சத்தில் செலிபிரிட்டிஸ் சைட்லேயுமே இப்போ அது வந்து ரொம்ப கணக்கில்லாமல் அசால்ட்டாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போது நம்ம தனுஷ் சார் கேஸ் ஆகட்டும், ஜிவி சார் இதெல்லாம் வந்து ஸ்கூல் லவ்னுலாம் சொல்லி பயங்கர லவ் ஸ்டோரிஸ்லாம் கேட்டிருக்கோம்.
ம்
அவங்க திடீர்னு டிவோர்ஸ்னது என்னாலே தாங்க முடியல. இப்போ இப்போ ஹாட் நியூஸ் என்னன்னா, jayamravi ஆர்த்தி ரவியோட அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ பிரேக் அவுட் இருக்குமா?
ம்
ஏன்னா ஆர்த்தியோட இன்ஸ்டாகிராமில் இருந்த பிக்ஸ் எல்லாமே jayamravi கூட இருந்தது எல்லாமே டெலிட்டட். நானும் போய் செக் பண்ணி பார்த்தேன், இல்லை பொய் சொல்கிறாங்க போல, உண்மையாகவே டெலிட்டட். இதுக்கு பின்னாடி என்ன காரணம்னு இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரியல. ஸோ நீங்கள் எல்லாமே பின் பாயிண்ட்ல வச்சிருப்பீங்களே, இதை பற்றி ஏதாவது கருத்து உங்களுக்கு சைடில் இருக்கா?
இல்லை, அந்த செய்தியை முதல்ல valaipechuல தான் சொன்னோம். பட் நம்ம ஜெயம் ரவின்னு சொல்லாமல் மாமியாருடைய கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு நடிகருங்கிற மாதிரி நம்ம சொன்னோம்.
ம் ஆமாம்.
சொல்லி அவருக்கு அவர் வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தப்பட்டு தான் சொன்னோம்.
ம்
நம்ம வந்து எந்த டைவர்ஸையும் ரொம்ப மன மகிழ்ச்சியோடு சொல்கிறது இல்லை, இது வந்து சீக்கிரம் அது மாறணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொன்னோம்.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
அதற்கப்புறம் தான் ஜெயம் ரவிங்கிற மாதிரி வெளியில் தகவல்கள் வந்துச்சு. நீண்ட காலமாகவே அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்கு.
ஓகே. ம்
இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிறத நம்ம முன்னாடியே சொல்லணுங்கிற நோக்கத்தோடு தான் நம்ம அதை சொன்னோம்.
ம்
இப்போ அவங்களுக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாகவே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் அடிப்படையான தகவல்.
ஓகே.
அதற்கு காரணங்கள் நிறைய இருக்குது, அதை நம்ம வெளிப்படையாக பேச முடியாது.
ம்
பட் இந்த விவாகரத்தில் அவங்களுக்கு உடன்பாடு இல்லை ஆர்த்திக்கு.
ஓகே.
அவங்க வந்து இல்லை இல்லை நான் உங்களோட தான் சேர்ந்து வாழணும்னு அவங்க சொல்கிறாங்க. பட் ஜெயம் ரவியும் அவருடைய குடும்பத்தாரும் இல்லை வேண்டாம், இதுலேருந்து நம்ம வெளியில் வந்துடுவோம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்போ நீதிமன்றம் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் சரியான தீர்வு சொல்லணும்.
ஓகே.
ஏன்னா இப்போ டைவர்ஸ் வந்து இருதரப்பும்னா ஈஸியாக கிடச்சிரும்.
ம்
ஒரு தரப்பு கேட்குது அப்படிங்கும்போது இது வந்து இன்றைக்கி நடக்கிற விஷயம் இல்லை, அது நீண்ட வருடங்கள் கூட ஆகலாம், பத்து வருஷம் கூட ஆகலாம்.
ஓகே. ஆமாம்.
ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. பட் நடுவில் இவங்க மீண்டும் பிரச்சனைகள்லாம் பேசி தீர்த்து ஒன்று சேர்றாங்களா அல்லது நிரந்தரமாக பிரியிறாங்களாங்கிறது எதிர்காலம் தான் தீர்மானிக்கும்.
ம் பட் இதன்படி பார்த்தா ஆப்வியஸ்லி jayamravi சார் தான் இன்ட்ரெஸ்டடுன்றப்போ அவர் பேஜில் தான் ஆக்சுவலி டெலீட் ஆயிருக்கணும். ஆனால் அவர் பேஜில் அப்படியே தான் இருக்குது சார்.
ம்
ஆர்த்தியோட பேஜில் தான் எல்லாமே டெலீட் ஆயிருக்கு. ஸோ இது கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டை தாண்டி எல்லாருமே ஈஸியாக எனக்கு டிவோர்ஸ் பண்ணும்போது நம்ம அப்பா அம்மா காலத்துலேயும் சரி, தாத்தா பாட்டி காலத்துலேயும் சரி, எத்தனை வருஷம்னாலும் அது கப்புள் தான், கப்புளாகவே தான் இருப்பாங்க.
ம் ம்
இப்போ இந்த மாதம் கல்யாணம்னா ஆறு மாதத்துல மறுபடியும் டிவோர்ஸ். இதில் லவ் எங்கே இருக்குது, அஃபெக்ஷன் எங்கே இருக்குன்னு ஒரு மேரேஜ் மேலே ஒரு பயமே இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷனுக்கு இருக்குது.
நிச்சயமா நிச்சயம்.
ஸோ அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, அதுதான் இப்போ என்னென்னா பிரபலங்கள் இதை செய்யும் பொழுது ரொம்ப அவங்கள ஃபாலோ பண்ணுற சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் அவங்களே இப்படி பண்ணும்போது நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் தோணும்.
ம் ஓகே.
பட்டு எல்லாத்தையும் தாண்டி மன நிம்மதின்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப முக்கியம். அது அது வந்து இப்போ கல்லானாலும் கல கணவன்கிறதெல்லாம் அந்த காலமெல்லாம் இல்லை, அது போயிருச்சு.
ஆமாம்,
பட்டு உதாரணமாக இருக்க வேண்டியவர்கள் இப்படி இருக்கும் பொழுது அதுவே வந்து ஒரு உந்துதலாகவும் இருக்கும் பின்னாடி வர்றவங்களுக்கு. அதை இவங்க முதல்ல சரி பண்ணணும்.
கண்டிப்பாக. ஓகே.
ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போது ரொம்ப நாட்களாக சில படங்கள் வந்து நம்ம எக்ஸ்பெக்டடாக இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோன்றதே மறந்து போன சில படங்கள் இருக்குது. vidamuyarchi ஆகட்டும், ganguva ஆகட்டும், இதெல்லாம் வந்து ஷூட்டிங் நடக்குதுன்றாங்க, முடிஞ்சிருச்சுன்றாங்க, அண்ட் ரிலீஸ் டேட் சொல்கிறேன்றாங்க. பட் எந்த ஒரு கரெக்டான அப்டேட்டுமே இல்லை. ஸோ இதை பற்றின அப்டேட் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
ganguva வந்து தீபாவளி ரிலீஸுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
பட் அதற்கான சாத்தியம் கொஞ்சம் குறைவுதாங்கிற அளவுக்கு இப்போதைக்கு சொல்லப்படுது. என்னென்னா vidamuyarchi உறுதியாக வருது.
ஓகே.
அது வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ஏற்கனவே விற்றுட்டாங்க, எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஒரு டெட்லைன் வச்சுட்டாங்க, தீபாவளிக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகலைன்னா நாங்கள் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறோம்.
ம். ம் ம். ஓகே.
அதனால் அந்த படம் வந்து என்ன லெவலுக்கு வருதோ அதை அப்படியே ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்க ரெடி ஆகிட்டாங்க.
ம்.
அப்போ அஜித் படமும் surya படமும் ஒரே நாளில் திரைக்கு வருவதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
கண்டிப்பாக.
அன்னைக்கு வேறு படங்களும் வரும், தீபாவளிங்கும் பொழுது இன்னும் சில படங்கள்லாம் வரும்.
ம். ஆட் ஆகும். ஆமாம்.
அப்போ வந்து இவ்வளவு பெரிய போட்டியை தியேட்டருக்காரங்க முதல்ல விரும்ப மாட்டாங்க, கலெக்ஷன் வந்து ஸ்ப்ளிட் ஆகும்ட்டு.
கண்டிப்பாக.
ஸோ அதனால் கங்குவாவுக்கு ஒரு சிக்கல் இருக்குது. அதை தாண்டி அந்த ப்ரொடியூசரும் அதை ரிலீஸ் பண்ணுறதுல ஏதோ அவருக்கு ஒரு பர்சனலாக கொஞ்சம் சிக்கல்கள்லாம் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகே.
பட் தெரியல, உறுதியாக தெரியல.
ஓகே. ஸோ புது படங்களுக்கே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது இன்றைக்கி ரீ ரிலீஸ்க்கு பயங்கர வரவேற்பு இருக்குது. ப்ளஸ் உண்மையாக ரிலீஸ் ஆனதை விட இப்போ தான் பயங்கர கல்லா கட்டுதுன்னுலாம் சொல்லிக்கிறாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அண்ட் இது ஏன் நடக்குதுன்ற ஏதாவது ஒரு பர்செப்ஷன் இருக்கா?
இல்லை, நடுவில் வந்து ரிலீஸுக்கு அவங்களுக்கு படம் இல்லாதப்போ வேறு வழி இல்லாமல் ரீ ரிலீஸ் படங்களை உள்ளே இறக்குனாங்க.
ஆ. ஓகே.
ஏன்னா இப்போ எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க.
ஆமாம்.
எலெக்ஷன் அப்போ நீங்கள் படத்தை புது படங்களை வெளியிட்டால் கூட்டம் வராது.
ம்.
அதனால் எலெக்ஷன் முடிஞ்சு யார் பிரைம் மினிஸ்டர்னு தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் நம்ம ரிலீஸ் பண்ணலான்னு எல்லாமே ஒதுங்கி போனாங்கல்ல.
ம்.
அப்போ தியேட்டருக்கு கண்டென்ட் இல்லை.
ஓகே.
சரி என்ன பண்ணுறதுன்னு பழைய படங்களை இறக்குனாங்க. நல்ல பலனை கொடுத்துச்சு.
ஆமாம்.
அடடா இது நல்லா இருக்கே, தொடர்ந்து இறக்குங்கன்னு இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
அது வந்து இப்போ ஒரு தவறான முன்னுதாரணமாக மாறி போச்சு.
ஆமாம்.
இப்போ வார வாரம் படங்கள் ரிலீஸ் ஆகுது, சின்ன படங்கள் வருது, மிடிலான இருக்கிற படங்கள் வருது.
ம்.
ஸோ இவங்க எல்லாருக்குமே தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குது இங்கே.
கரெக்ட்.
ஆனால் பழைய படங்களை கொண்டு வந்து போடும்பொழுது அவங்களுக்கு நிறைய தியேட்டர் கிடைக்குது.
ம்.
இப்போ சின்ன படங்களுடைய கதி என்ன ஆகுது?
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் இருக்குது. பட் தியேட்டருக்காரங்களுக்கு நம்ம வந்து தியேட்டர் நடத்துகிறோம், நமக்கான தொகை ரெகுலராக வந்துடணும், எவன் செத்தா என்னங்கிற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் பேசி தீர்க்க வேண்டிய விஷயம். அதுக்காக தான் இப்போது நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் அந்த இந்த கூட்டு சங்கங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
அநேகமாக வந்து இந்த கால வரையறையின்றி இந்த ஸ்ட்ரைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சால்வ் பண்ணுறதுக்காக தான் இறங்கியிருக்காங்க.
இந்த ஸ்ட்ரைக் வந்து ரீ ரிலீஸை ஸ்டாப் பண்ணுறதுக்காகவா சார்?
மொத்தமாக உள்ள நடிகர்களுடைய சம்பளம், அப்புறம் பெப்சி தொழிலாளர்களுடைய சம்பளம், இது மாதிரி எல்லா விஷயங்களையும் சினிமாவில் என்னெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கோ அது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கான ஒரு ஸ்ட்ரைக்காக அது இருக்கும்.
ஆ. ஓகே.
ஸோ அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க,
ஓகே. அப்போ அடுத்த ஹாட் டாபிக், அடுத்த இன்டர்வியூவில் நம்ம அதை தான் பேச போகிறோம்.
அதை தான் பேசணும்.
ஓகே. அண்ட் கல்கி படத்தை பற்றி ஒரு பர்செப்ஷன் ஹாலிவுட் மூவி மாதிரி இருக்கு இருக்குன்னு சொல்லியே இல்லை ஹாலிவுட் ரேஞ்சுக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களான்னு தெரியல. ஸோ இப்போ ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருக்குது. அதனோட எக்ஸ்பெக்டேஷனும் நிறைய இருக்குது வர டுவெண்ட்டி செவன்த் ரிலீஸ்க்கு. ஸோ உங்கள் சைட்லேருந்து உங்கள் பர்செப்ஷன் எப்படி இருக்குது அண்ட் எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குது? ஏன்னா அமிதாப் பச்சன் சார், கமல்ஹாசன் சார் ரெண்டு பேருமே இருக்காங்க, கெட்டப்பும் அந்த மாதிரி இருக்குது. பட் படத்தில் அந்த அளவு இருக்குமான்றது தெரியல. ஸோ அந்த ஒரு கொஸ்டின் மார்க் உங்கள் சைடில் எப்படி இருக்குது?
இல்லை, ட்ரெய்லரை பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த படத்து மேலே பெரிய நம்பிக்கை இருந்துச்சு.
ஓகே,
ஆனால் ட்ரெய்லரை பார்த்த பிறகு நம்பிக்கையே இல்லை.
போயிடுச்சு.
ஆமாம், இது எப்படி இருக்கும் இது?
என்ன சார் மனசுல நினைச்சதை பேரோட சொல்றாங்க.
ஆமாம், இதை நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் அந்த படத்தை.
ஓகே,
பட் அது வேறு மாதிரி இருக்குது. ஒருவேளை என்னுடைய எதிர்பார்ப்பு பொய்யாக்கலாம், நமக்கு தெரியாது, படம் பார்த்தா தான் தெரியும்.
தெரியல. ம்,
பட்டு எனக்கு அந்த ஆர்வம் குறைஞ்சி போச்சு.
ஓகே.
ஆமாம்,
அண்ட் அதே மாதிரி தான் இந்தியன் டூக்குமே முன்ன இருந்த ஹைப் இப்போ ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு இப்போ.
அல்ல இல்லை இல்லை இன்றைக்கி நம்ம ட்ரெய்லரு பார்த்தேன், ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
ஆ, ஓகே,
இது இது வரைக்கும் அந்த படத்தில் இருந்த சில மைனஸ் எல்லாம் அந்த ட்ரெய்லர் வந்து அடித்து காலி பண்ணிடுச்சு.
சரி பண்ணிடுச்சு. ஓகே
நிச்சயமாக நல்லா இருக்குங்கிற ஒரு எண்ணத்தை ட்ரெய்லர் உருவாக்கி.
ஓகே ஃபைன்.
ஆமாம்,
ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய ஹாட் டாபிக்ஸ் பற்றி நாங்கள் பேசணும்னு நினைக்கிறோம் சார். அண்ட் எங்களுக்கு அண்ட் இன்னைக்கு உங்கள் டைம் எங்களுக்கு கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks, thank you.
நன்றி நன்றி.
And stay tuned with Vijay Roshini and S three Studios. Bye.